ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா தினமும் தான் நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே நல்லது நடக்கலையே. நான் கேட்டது போல என் வாழ்க்கையில் எந்த நல்ல விஷயமும் நடக்கவும் இல்லை, எந்த விதமான முன்னேற்றமும் வரமும் இல்லையே நினச்சி அவசரப்பட்டு தாண்டி போகாத. இந்த வராகி அம்மா எல்லா நல்லதுகளையும் உனக்கு நடத்தி கொடுப்பேன்னு சொன்ன அதிர்ஷ்ட நாள் இப்போதுதான் வந்திருக்கு. உனக்காக நல்லது செய்ய வந்த என்ன தள்ளி விட்டுட்டு எதை தேடி போக போற? முதல்ல வாழ்க்கையே ஏமாற்றந்தான்ற அந்த மனசை உன் மனசுக்குள்ள இருந்து அந்த எண்ணத்தை தூக்கி போடு. உன் மனசுக்கு தெரியும் எவ்வளவோ நல்ல விஷயங்களையும் அவ்வப்போது நான் உன் வாழ்க்கையில நடத்திக்கிட்டு தான் இருக்கேன். நீ இனிமேலாவது கொஞ்சம் வேக வேகமாக செயல்பட்டு முன்னேறதான் வாழ்க்கை கிடையாது. மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாகவும் வாழ்க்கையில முன்னேற்றம் வருங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய மனநிலையை எல்லாத்துக்கும் தயாராக வச்சுக்கிட்டு உன்னுடைய இனிய பயணத்தை தொடங்கு. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில சரியாக நடக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். ஒரு ஆளையே கொல்லக்கூடிய அளவுக்கு கவலைகளை மனசுக்குள்ள சுமந்துக்கிட்டு இருக்க நீனு முதல்ல அதை ஒதுக்கி வச்சுட்டு உன் தன்னம்பிக்கையை உன்னுடைய அடையாளமாக ஆக்கு. யாராவது உன்னை பற்றி நினச்சாலோ உன் பேரை சொன்னாலோ அவங்க நல்லவங்க, அவங்க நல்ல நேர்மறையான தன்னம்பிக்கையான வார்த்தைகளை பேசுவாங்கன்னு சொல்கிற அளவுக்கு உன்னுடைய வார்த்தைகளும் செயல்களும் மாறட்டும். இந்த நிமிஷத்துல இருந்தாவது இனிமே எப்போதும் நேர்மறையான நல்ல வார்த்தைகளையும் மற்றவங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய அன்பான வார்த்தைகளையும் பேச ஆரம்பி. உன் வாழ்க்கையில எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் உன்னை ஊக்கப்படுத்தி கொள்ளவும் உற்சாகமாக இருக்கவும் உன்னால் முடியுங்கிறதுல நீ தெளிவாக இரு என் செல்லமே. அதுக்காக நான் உன் வாழ்க்கையில கஷ்டத்தை தான் கொடுப்பேன்னு சொல்ல வரல. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன் மனசுக்குள்ள நீ தைரியமாக இருக்கணுங்கிறத தான் சொல்றேன். உன்னை போல ஒரு நல்ல சொந்தம் இருந்தாலே போதும், எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துடலான்னு மற்றவங்க சொல்ற அளவுக்கு உன்னால் நிச்சயமாக வாழ முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு உன் மனசுக்குள்ள இரக்க குணமும் மனிதாபிமானமும் நிறையவே இருக்கு. எல்லாருக்கும் உதவி, எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் கொண்ட பிள்ளையாக நீ இருக்க. அப்படிப்பட்ட உனக்கு தோல்வியை நான் தொடர்கதையாக கொடுப்பேனா என்ன? இதோ இந்த நாள் முதல் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வெற்றி உனக்கு வந்து சேரும்படியும் தோல்வி உன்னிடம் தோத்து போகும்படியும் இந்த வராகி அம்மா அற்புதத்தை செய்ய போறேன். வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லாமே நினைச்சது போல சரியா நடந்துராது. வாய்ப்புகள் வரும் போகும். அப்படி உனக்கான வாய்ப்பு கை நெருங்கி வந்து கை தவறி போகும்போது அதை நினைச்சு கவலைப்படாத.
நல்லது கெட்டதுன்னு என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கேன்னு நினச்சிக்கிட்டு முயற்சி செய். கூடிய சீக்கிரமே மிகப்பெரிய வெற்றி உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். வஜ்ரகோசம் வராகி தாயே போற்றின்னு சொல்லிக்கிட்டு உன் வேண்டுதலை நீ இப்போது சொல்லு. அதை நிச்சயமா நான் நடத்தி முடிச்சிடுவேன் என் செல்லமே. எப்பவுமே நீ என்ன செய்யணும்னு நினைச்சிருக்கியோ அந்த திட்டத்திலும் நீ எடுத்த முடிவுலையும் உறுதியாக இரு. யாராவது வந்து எதையாவது சொல்லி அது சரியா வராது, இதை செய்ய வேணான்னு உன்னை குழப்புவாங்க. ஆனா நீ அதை கேட்டு குழம்ப வேண்டாம். நீ எடுத்த முடிவின்படி நீ நினைச்ச வழியிலேயே போயிட்டு இருந்தீனா உனக்கு துணையாக நான் இருந்து நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் நினைச்சது போலவே நடத்தி முடிக்கிறேன். இனி வரப்போகும் காலகட்டத்தையும் உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களையும் நினைச்சு வருத்தப்படாத. உன்னுடைய பக்தியும் நம்பிக்கையும் ஒருபோதும் உன்னை கைவிடாது. எல்லா காலகட்டத்திலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். உனக்கான முடிவை சரியாக செயல்படுத்தி உன் வாழ்க்கைய மகிழ்ச்சியான வழியில கொண்டு சேர்க்க இந்த வராகி அம்மா நான் வந்துட்டேன் என் செல்லமே. சாதிக்க விருப்பமுள்ள ஒரு மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமாக ஆயுதமாக இருக்குமே தவிர கோபம் கிடையாது. நீ எப்ப பார்த்தாலும் அடிக்கடி கோபப்படுறதையும் எரிச்சல் அடைகிறதையும் நிறுத்திட்டு பொறுமையா பக்குவமா பேச பழகு. நீ பொறுமையா நிதானமா பேசும்போதுதான் உன் வாழ்க்கையில நீ நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையும் உன் இஷ்டப்படி நடத்திக்க முடியும். கண்கள்ல வழியும் கண்ணீரோட நிரந்தர தீர்வுக்காக நீ என்ன நோக்கி காத்துக்கிட்டு இருக்க. நீ அழுகாதே என் செல்லமே. வாழ்க்கையில தப்பும் தவறும் தெரியாம நடக்கதான் செய்யும். ஏதோ உன் வாழ்க்கையில நீ தெரிஞ்சும் தெரியாமலும் சில தப்பு பண்ணிட்ட. அதையெல்லாம் போக்குறதுக்கும் உன் கவலைகளை தீர்க்கிறதுக்கும் இந்த வராகியம்மா நான் வந்துட்டேன். இனிமே நீ கவலைப்படாம உன் மனசை அமைதியா வச்சுக்கோ. நீ மனசு வச்சினா நிச்சயமாக உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலைக்கும். எல்லாரும் உன்னை சுத்தி எத்தனையோ பேர் இருந்தாலும் யாருக்குமே உனக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இல்லைங்கிறத நீ முதல்ல தெரிஞ்சுக்கணும். யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சும் கூட நீ அமைதியாக உன் வாழ்க்கையை வாழும்போது இந்த வராகி அம்மா உனக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்து நீ நினைச்ச விஷயங்கள்ல மற்றவங்க உதவி செய்யலைனாலும் நான் உதவி செஞ்சு உனக்கு வெற்றியை கொடுப்பேன் என் செல்லமே. வாழ்க்கையில எப்பவுமே நம்பிக்கையோட இருந்தீனா நீ தோக்க மாட்ட. ஆனா நம்பிக்கை இழந்தவன் ஒருபோதுமே ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க மாட்டாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்லது நடக்குன்ற நம்பிக்கையோட இருக்க பழகு. அடுத்து என்ன நடக்குமோன்னு பயந்து பயந்து வாழாத.
இந்த வராகியம்மா கூடிய சீக்கிரமே எல்லாத்தையும் சரியாக உன் நினைப்புக்கு நிகராக நீ நினைச்சது போல நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்றேன். உன் உயிருக்கு நிகரான உறவாக நீ யாரை பெருசா நினைச்சியோ அந்த உறவு உன்னை தேடி வரும். நீ செஞ்ச நல்லதையெல்லாம் மறந்துட்டு உன்னை கஷ்டப்படுத்திய அந்த மனிதர்கள் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் சூழ்நிலைய நான் உருவாக்கிட்டேன் என் செல்லமே. கடந்து போன நேரமும் காலமும் ஒருபோதும் திரும்ப வரப்போறதில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய தெளிவான குறிக்கோளை அடைவதில் மட்டும் உறுதியாக முயற்சி செய். இந்த வராகியம்மா நிச்சயமாக உனக்கு துணையாக இருந்து நீ மனசுல நினைச்ச உன்னுடைய எண்ணப்படியே உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுறேன். நீ எந்த அளவுக்கு பணிவாக இருக்கியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உயர முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லார்கிட்டையும் பணிவா பொறுமையா நிதானமா பேசி பழகு. உன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு முக்கியமான சமயத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம திணறும் போதும், பாதை தெரியாம தவிக்கும் போதும் மனசார என்னை நினைச்சினா போதும், உன் பிரார்த்தனைகள் எல்லாமே தானாக என் செவிகளுக்கு வந்து சேர்ந்துடும். நானும் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உனக்கு வழி காட்டுவேன் என் செல்லமே. சந்தோஷமான தருணங்கள்ல உன் கூட இருந்தவங்களை விட நீ கஷ்டத்திலையும் கவலையிலையும் இருக்கும்போது உனக்கு தோள் கொடுத்து ஆறுதல் சொன்னவங்களை உன் வாழ்க்கையில வாழ்நாள் முழுவதும் ஆயுட்காலம் முழுவதும் மறக்கக்கூடாது. ஏதாவது ஒரு வகையில அவங்களுக்கு திரும்ப அந்த நன்றி கடனை செலுத்திவிடு. மற்றவங்க 1000 தப்பு செஞ்சு 1000 வேலை செஞ்சு என்னென்னவோ தவறான வழியில சம்பாதிச்சு வாழ்க்கையை சந்தோஷமா வாழலாம். ஆனா எப்போதுமே உனக்காக நீ தேர்ந்தெடுக்கக்கூடிய வழி என்பது நேர்மையாக சிறப்பாக சரியானதாக மட்டுமே இருக்கட்டும். அப்படி நீ நேர்மையா நியாயமா நடந்துக்கும் போது வெற்றிங்கிறது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்கும். என்னதான் இப்போது உன் வாழ்க்கை சிரமத்தின் எல்லையிற்கே கொண்டு சென்றாலும் சிக்கல்களே உன்னை சுத்தி இருந்தாலும் இந்த வராகி அம்மாவை நம்பு. நான் நிச்சயமா உன்னை காப்பாத்துவேன். அப்படி இல்லைனா கூட சிக்கல்களையும் சிரமங்களையும் சமாளிக்கிறதுக்கு நான் உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்லமே. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டு அதை அடைஞ்சாதான் மனசுக்கு நிம்மதின்னு மட்டும் நினைக்காத. சில விஷயங்களை அடைந்தால் மட்டுமல்ல, சில விஷயங்களை வேணான்னு ஒதுக்கி வச்சா கூட உன் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். தேவையில்லாத கெட்ட எண்ணங்களையும் கெட்ட சிந்தனைகளையும் உன் மனசுல இருந்து ஒதுக்கி வச்சுட்டு நல்லது நினைக்கக்கூடிய, நல்லது செய்யக்கூடிய நல்ல மனிதர்களையும் நல்ல விஷயங்களையும் நல்ல திட்டங்களையும் உனக்குள்ள ஞாபகம் வச்சுக்கோ. சில விஷயங்களை நான் காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக தான் கொடுப்பேன். நீ சோர்ந்து போகாதே என் செல்லமே.
இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நீ நிரந்தர நிம்மதியை பெறும் அளவுக்கும் சந்தோஷமான மகிழ்ச்சியில திளைக்கும் அளவுக்கும் தான் உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். அடைபட்டது ஒரு வழிதான், இன்னும் ஓராயிரம் வழிகளை உனக்காக நான் திறந்து வச்சிருக்கேன். நீ போய் அதன் மூலமாகவே அந்த பாதையிலேயே உன் வாழ்க்கையில ஜெயிச்சு நிற்கலாம் என் செல்லமே. சில பேர் உன்னை மட்டம் தட்டி இழிவாக பேசுவாங்க. அதுவே நீ உயர்ந்து வாழ்க்கையில ஜெயிச்சிட்டினா அவங்க தான் மொத ஆளா வந்து கை தட்டுவாங்க. அதனால உன்னை மட்டம் தட்டி பேசுபவர்களையும் குறை சொல்பவர்களையும் இழிவாக நினைப்பவர்களையும் நீ நினைச்சு கவலைப்படாம உன் பாதையில நீ போய்கிட்டே இருக்கணும். உன்னை விமர்சிப்பவர்களையெல்லாம் நீ விட்டுடு. ஏன்னா அவங்களுக்கு அதை தவிர வேற எதுவுமே தெரியாது. அவங்க வாழ்க்கை முழுவதும் அடுத்தவரை குறை சொல்லிக்கிட்டும் குற்றம் சாட்டிக்கிட்டு மட்டுமே வாழ்வதற்காக பிறந்த தண்டனைக்குரிய தவறான பிறப்பெடுத்த ஜென்மம் அதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே நீ உன் வாழ்க்கையில அடுத்தவங்க வார்த்தைகளை பற்றி கவலைப்படாமல் முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். இந்த வராகியம்மா உன் பக்கத்தில் வந்துட்டேன். இனிமே நீ சற்றும் எதிர்பாராத அற்புதங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும். கண்ணுக்கு தெரிஞ்ச மனுஷனையே மதிக்காத இந்த மனிதர்கள் கண்ணுக்கு தெரியாத என்ன மதிச்சு பயன் இல்லை. முதல்ல கண்ணெதிரே பார்க்கக்கூடிய ஒரு மனிதன் கஷ்டப்படும் போதோ வருத்தப்படும் போதோ அவனுக்கு உதவியா அன்பா அனுசரணையா ஆறுதலாக இருக்க பழகு. அதுதானே உன் வாழ்க்கைக்கு சிறப்பை சேர்க்கும். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய உணர்வுகளும் உன்னுடைய சிந்தனைகளும் உன்னுடைய வார்த்தைகளும் சொற்களும் செயல்களும் எப்பவுமே உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லது செய்கிற விதத்துல தான் இருக்கணுமே தவிர யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடிய விதத்துல கூட இருக்கக்கூடாது. அப்படி எல்லாருக்கும் நீ நல்லதையே நினைக்கும் பட்சத்துல நீ என்னை தேடி வர வேணாம். இந்த வராகி அம்மா நானே உன்னை தேடி வருவேன் என் செல்லமே. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, உன்னுடைய சிறந்த சிந்தனையும் உன்னுடைய உயர்ந்த எண்ணங்களும் தான் எப்போதுமே உன்னை நிலையாக வச்சுக்க உதவும். அதனால உன் சிந்தனையை மேம்படுத்து, உன்னுடைய எண்ணங்களை நீ சரியாக அமைச்சுக்கோ. உன் சிந்தனைகளை சிதற விடாம உன் கவனம் முழுவதுமே உன் எண்ணப்படி வாழ்க்கையில உயர்வதை மட்டுமே முதன்மையாக வச்சுக்கோ. முதல்ல உன் பயத்தை தூக்கி போடு. கூடிய சீக்கிரமே உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும் விதத்துல உனக்கென ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ யாரை நேசிக்கிறியோ, யாரை உனக்கு ரொம்ப பிடிக்குமோ, யாருக்கு நீ உதவுறியோ அவங்கள உன்கிட்ட இருந்து பிரிக்கிறது தான் கர்மா உனக்கு கொடுக்கக்கூடிய முதல் தண்டனையாக இருக்கும். அது மட்டுமல்ல, உனக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ, நீ யார் மீது அளவுக்கு அதிகமாக அன்பு செலுத்துறியோ, ஒரு கட்டத்தில் அவங்க தான் உனக்கு முதல் எதிரியாகவும் மாறுவாங்க. யாரை நீ நம்புனாலும் அவங்க உனக்கு துரோகியாகவும் மாறக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இது எல்லாமே கர்மாவுடைய கண்ணாமூச்சி ஆட்டங்கிறத நீ புரிஞ்சுக்கோ.
உன்னை பிடிச்சவங்களையே நீ வெறுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். நீ கெட்டவங்க நினைச்சவங்க எல்லாம் நல்லவங்கன்னு உனக்கு தெரிய வரும். இப்படி எது எப்படி நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக நடந்தாலும் எல்லாமே ஏதோ ஒரு நன்மைக்காக தான் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். எதை நினைச்சும் நீ கவலைப்படவே கூடாது. உனக்கு எல்லாத்தையும் கொடுப்பது இந்த வராகியம்மா நானாக இருக்கும்போது அது எப்படி தவறாக போகும்? நான் உனக்கு கொடுக்க நினைச்சத யாராலுமே தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் நீ கலங்கி நிற்காத. நீ எத்தனை தடவை தடுக்கி விழுந்தாலும் உன்னை தாங்கி பிடிக்கிறதுக்கு இந்த வராகியம்மா நான் வருவேன். இனிமே உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியே இல்லைன்னு நீ தப்பு கணக்கு போட்டு வச்சிருக்க. இனிமேதான் உன் வாழ்க்கையில தொடர்ந்து சந்தோஷங்களையும் இன்பங்களையும் மகிழ்ச்சியையும் நீ பெறக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கிட்டு வந்திருக்கேன். இன்றிலிருந்து உனக்கான அதிர்ஷ்ட நாள் ஆரம்பம் ஆயிடுச்சு. இனிமே எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எல்லாத்தையும் உனக்கு கொடுப்பதும் நான் தான். சில நேரங்களில் உனக்கு சரி வராததை தடுப்பதும் நான் தான். மொத்தத்தில் எல்லாமே உன் நன்மைக்கு தான்.